ஓம் சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு குருபலம், வியாழ நோக்கம். பொதுவாக ஜோசியர்கிட்ட மக்கள் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமண நேரம் வந்துருச்சா அப்படிங்கிறத, குருபலம் வந்துருச்சா, வியாழ நோக்கம் வந்துருச்சா என் பிள்ளைக்கு அப்படின்னு கேட்குறாங்க. திருமணம் வந்துருச்சாங்கிறத குருபலம் வந்துருச்சா, வியாழ நோக்கம் வந்துருச்சான்னு கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே ஒரு குருபலம்ங்கிறது என்ன? ராசிக்கு 2ல், 5ல், 7ல், 9ல் வந்தால் தான் குரு பலமாகிறாருன்னு அர்த்தம். 3ல் மாறுபாடாக 3, 6ஆம் இடம், 8ஆம் இடம் இப்படிலாம் வரும்பொழுது குரு மறைகிறார்னு அர்த்தம். இது பொதுவான கணக்கு. அப்போ குரு வந்து 2, 5, 7, 9 இருக்கும்போது தான் திருமணம் நடக்குமா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நமக்கு தசாபுத்திகள் ரீதியாக தான் நம்ம பார்க்கணும். தசாபுத்தி ரீதியாக வரும்பொழுது தான் குரு எங்கே இருந்தாலும் திருமணம் பண்ணும். வியாழன் வந்து எங்கே இருந்தாலும் திருமணம் பண்ணும். அப்போ நமக்கு தேவை தசாபுத்திகள் தான். யார் கேட்குறவங்க சுக்கிரபலம் வந்துருச்சான்னு கேட்குறது இல்லையே, குருபலம்னு ஏன் கேட்குறாங்க? காரணம் இருக்குது. குரு வந்து குடும்பக்காரகன், குரு வந்து புத்திரகாரகன். அப்போ திருமணம் வந்து தாம்பத்தின் மூலமாக வம்சவிருத்தி ஏற்படுத்தி செல்வதற்கு தான் அந்த திருமணத்துடைய நோக்கமே. நம்ம இல்வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருந்துக்கிறோம், அப்போ வாரிசு இருக்கணும், அதுக்காக திருமணம் நடக்குதா அப்படின்னு கேட்குறதுக்காகத்தான், தனியாக அந்த பையனுக்கு குடும்பம் அமைய போகுதா அப்படின்னு கேட்குறதுக்காகத்தான் இந்த வியாழன் நோக்கம் வந்துருச்சான்னு கேட்குறத இப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. குரு எங்கே இருந்தாலும் கோல்சாரத்தில் எங்கே இருந்தாலும் திருமணம் பண்ணுவார். முதல்ல நமக்கு தேவையான திருமணம் எப்போ நடக்கும்? சுக்கிரனுடைய தசைகள் நடக்கும். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தசைகள் நடக்கும். 2ஆம் இடத்து அதிபதியுடைய தசை வந்தால் நடக்கும், குடும்பம் அமைய போகுதுன்னு அர்த்தம். 5ஆம் இடத்து அதிபதியுடைய தசை வந்தால் குழந்தை பிறக்க போகிறாருன்னு அர்த்தம். குரு தசை வந்தாலுமே அவர் 5ஆம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே, அந்த 2ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொண்டால் மட்டும், 5ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டால் மட்டுமே அந்த திருமண அமைப்பை கொடுக்கும். 7ஆம் இடத்தில் தொடர்பு கொண்டாலும் திருமணம் வரும். இப்படி தான் நம்ம பார்க்கணும். 3ஆம் இடம் வெளிச்சமாக இருந்துச்சுன்னா குருவால் வெளிச்சப்பட்டாலும் போகம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். 12ஆம் இடம் சயன சுகம், அப்போ அங்கே குரு சம்மந்தப்பட்டாலும் வரும். அப்போ அதுதான் நம்ம பார்க்கணும் ஒழிய, அதுக்கடையில் சிறு வயசில் 2ல் சனி ராகு செவ்வாய்கள்லாம் இப்படி சம்மந்தப்பட்டுச்சுன்னா, 2 8 ராகு கேதுகள்லாம் இருந்துச்சுன்னா, கடுமையாக இருந்துச்சுன்னா திருமணம் பண்ணக்கூடாது, அதுக்கு வயசாகணும் அப்படிங்கிற விதிகளையும் இதை இணைச்சு தசாபுத்தி ரீதியாகத்தான் நம்ம பார்க்கணும் ஒழிய, அதுதான் உண்மையான குருபலம் ஒழிய, என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, பருவ வயசு ஆணுக்கு ஒரு 27 வயசு வந்துருச்சு, பெண்ணுக்கு ஒரு 24 வந்துருச்சு, உடனே நம்ம குருபலம் ராசி கரெக்டாக 2, 5, 7 குரு வராரா, குருபலம் வந்துருச்சா திருமணம் பண்ணுவோம் அப்படின்னா நினைக்கவே கூடாது. அது அர்த்தமே இல்லை. குருபலம் என்பது தசாபுத்தி ரீதியாகத்தான் திருமணம் நடக்கக்கூடிய அதனுடைய சம்பந்தப்பட்ட தசாபுத்தி ரீதியாகத்தான் நம்ம பார்க்கணும் ஒழிய மற்றபடி எதுவும் இல்லை. தசாபுத்தி ரீதியாக திருமண அமைப்பு வந்து குரு 2, 5, 7 இருந்துச்சுன்னா அந்த திருமணம் சுபிட்சமாக நடக்கும். அவ்வளோதான் ஒழிய வேறு எதுவும் இல்லைங்க. ஆகவே குருபலம் என்பதை சரியாக புரிந்து கொள்வோம், ஜோதிடத்தை சரியாக புரிந்து கொள்வோம் என்று கூறி நாளை வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.